ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதுகிற சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது, அவர் தமது களத்தை நன்றாய் விளக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்கினியில் சுட்டெரிப்பார் என்றான். ஆம் தேவஜனமே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அவருடைய கோதுமையாய் இருக்கிறோம். களஞ்சியத்தில் கோதுமையை அவர் சேர்க்கிற தேவனாய் இருக்கிறார். எனவேதான் இந்த இடத்திலே அவர் சொல்லுகிறார், தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பாராம். ஆம், கோதுமை விதையானது எப்படி அந்த கோதுமை மணியானது மண்ணில் விழுந்து செத்து அவருக்காக பலன் கொடுக்கிறதோ, அவருக்கு பலன் கொடுக்கிறதா இருக்கிறதோ, அது போல நீங்களும் நானும் இந்த உலகத்தை வெறுத்து, உலக இன்பங்களை வெறுத்து தேவனுடைய வசனத்திற்காக வாழுகிற இன்பத்தை நாம் பிரதானமாக வைக்கும் பொழுது நாம் அவருடைய கோதுமையாய் மாறிவிடுகிறோம். இன்றைக்கு நீங்கள் யாருடைய கையில் இருக்கிறீர்கள் என்பதை நன்றாக பாருங்கள் தேவஜனமே. ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்கினியிலே என்ன செய்வாராம், சுட்டெரிப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவருடைய கோதுமையாய் மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பலவீனங்கள் வரலாம், அநேக சுகவீனங்கள் வரலாம், தடுமாற்றங்கள் வரலாம். நாம் மனிதர்கள் தான். ஆனால் தேவனுடைய கிருபையை நாம் ஒரு நாளும் அவருடைய சமூகத்தை மறந்து விடாதபடிக்கு மீண்டும் மீண்டும் நாம் பாவ அறிக்கை செய்து நம்மை புதுப்பித்துக் கொள்ளுகிறவர்களாக, அப்படிப்பட்ட பாவங்களை, நம்மை கீழே தள்ளுகிற பாவங்களை நாம் செய்ய மாட்டோம் என்று சொல்லி அறிக்கை செய்கிறவர்களாக நாம் இருக்கும் பொழுது அவருடைய கோதுமையாய் மாறுவோம். ஆம் தேவ ஜனமே, அவருடைய கோதுமையை அவர் சாதாரணமாக, அவருடைய பிள்ளைகளை அவர் சாதாரணமாக வைக்கிறதில்லை. அவர்களோடு கூட கர்த்தர் இதோ இருக்கிறார். அவர்களை உலகத்திற்கு ஒளியாக வைத்தார். பேதுரு தன் வாழ்க்கையிலே ஒரே ஒரு தரம் தேவனை மறுதலித்தான். என்ன நடந்தது? அவன் மனங்கசந்து அழுத பொழுது கர்த்தர் அவனை பதராக மாற்றாதபடிக்கு தமது கோதுமையாக மாற்றினது போல இந்த நாளிலே கூட கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அவர் உங்களையும் அவருடைய கோதுமையாக மாற்றுவார். நாம் பதராக அல்ல தேவஜனமே, கோதுமை மணியாக, அதுவும் தேவனுடைய கோதுமை மணியாக நாம் மாற வேண்டும் என்று சொல்லியே இந்த சுவிசேஷம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதா இருக்கிறது. அவருடைய கோதுமையாய் மாறி அவருடைய சமூகத்தில் நில்லுங்கள். நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்முடைய கோதுமையாக நாங்கள் மாற தகப்பனே, உம்முடைய ஆண்டவரை களத்தில் இருக்கிற கோதுமையாக எங்களை மாற்றும் அப்பா.
அந்நியர்களுடைய அப்பா பொருளாக அல்ல, அந்நியர்களுடைய ஆண்டவரே கரத்தில் இருக்கிறவர்களாய் அல்ல, உம்முடைய கரத்தில் இருக்கிற ஒரு கோதுமை மணியாக எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் நீர் மாற்றும்படியாக இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.